இவங்களுக்கு வாழ்க்கை மட்டும் நல்லா அமைஞ்சிட்டா போதும், அவங்க வேற லெவல். அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறதுல இவங்களுக்கு இணை ஈடு இணை யாருமே கிடையாது.
கிடையாது.
மணிமணியோட ஓடிட்டே இருப்பாங்க.
ம்.
ட்ராவல் ட்ராவல் ட்ராவல், நான் அதை பண்ணணும் இது பண்ணணுன்ற விஷயங்கள். ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுற நிறைய இயக்குநர்களாக இருக்கட்டும், அவங்களெல்லாம் பாருங்கள், நிறைய பேர் வந்து கண்டிப்பாக மீனராசியில் இருப்பாங்க. ஸோ அப்பா சாமி எனக்கு ஒரு விஷயத்தை கேட்டு அதை போராடி அதை கையில் கிடைக்கும் போது இதை ஏன்டா ஆசைப்பட்டோன்ற அளவுக்கு நிறைய பிரிஞ்சிருக்கக்கூடிய நபர்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனராசிக்காரங்களுக்கும் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய மூதாதையர்களை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பொதுவாக மீனராசிக்காரங்க வந்து
மேம், இவ்ளோ நேரம் நிறைய ராசிகள் பத்தி பார்த்தோம். ரொம்ப எக்ஸைட்டடான ராசி. இந்த ராசிக்காரவங்க இந்த ராசியில அதுவும் இந்த பர்ட்டிகுலர் நட்சத்திரத்துல இருந்தா வீடு அமோகம், சூப்பர்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு ராசி தான் மீனம். ஸோ மீன ராசி பத்தி சொல்லுங்க மேம்.
நிச்சயமா மீனராசி பார்த்தீங்க அப்படின்னா காப்பு சுத்தது 12ஆம் இடம். 12ஆம் இடம் அப்படின்னாலே வந்துட்டு இங்கே குரு தான் ஆட்சி அதிபதியாக வராரு. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மீனுடைய சிம்பிள் இருக்கும். ரெண்டு மீன் இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும்.
ம்.
இது வந்து இந்த ரெண்டு மீனினுடைய இது அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்துட்டு இந்த படுக்கை சுகம் சொல்லக்கூடிய விஷயத்தை குறிக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனராசின்னு சொல்லுவாங்க.
மீன ராசி.
என்ன காரணம் அப்படின்னா, நிம்மதியான தூக்கம் இருக்கா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்போம்ல, என்னதான் உழைச்சாலும் எனக்கு நிம்மதியான தூக்கம் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி.
ஆமா.
இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது வந்து அயன சயன போகம்னு சொல்லுவாங்க. அயன சயன போகம் அப்படிங்கிறத விஷயத்த வந்து இவங்களுக்கு வாழ்க்கை மட்டும் நல்லா அமைஞ்சிட்டா போதும், அவங்க வேற லெவல்.
ஓ!
அது ஒன்று தான் அவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ்ன்னு சொல்லலாம்.
ஓகே.
அந்த ஒரு லைஃப் மட்டும் நல்லா அமையணும் அவங்க மீனராசியை பொறுத்த வரைக்கும். இதில் இவங்கெல்லாம் என்னென்னா வெல் வெல் சூப்பரான ஆட்கள். அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறதுல இவங்களுக்கு இணை ஈடு இணை யாருமே கிடையாது.
கிடையாது.
அது மாதிரி இவங்களுக்குள்ள ரெண்டு விதமான குணாதிசயங்கள் இருக்கும். ரொம்ப ரகசிய குணங்கள் இவங்களுக்குமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
என்னென்னா மற்றவங்களுக்கு ஹெல்பிங் மைண்டடாக இருப்பாங்க.
ம்.
ஒரு கையில் பணம் இருந்தாலும் சரி, ஓகே இன்றைக்கி டேவை நம்ம கரண்ட் சுச்சுவேஷனை சூப்பராக கொண்டு போகிறோமா, நாளைய சிந்தனை பெருசாக இருக்காது சில பேருக்கு. இதுலேயே வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரீமான நபர்கள் இருப்பாங்க. எப்பயுமே நாளை சிந்தனை பற்றின ஒரு நிகழ்வுகள், பணம் வாங்கி சேர்க்கறது, நகை வாங்கி சேர்க்கறது, சேர்க்கறது சேர்க்கறதுனே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி. இந்த ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா தன்னை வந்து ரொம்ப ஞான மார்க்கத்தை ஈடுபடுத்திக்கக்கூடிய நபர்கள். ரெண்டு விதமான குணாதிசயம் உள்ள நபர்கள் எங்கள் மீனத்தில் இருப்பாங்க.
ம்.
ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து அதிகப்படியாக வந்து ஊருக்கு உழைச்சிட்டு நம்ம சும்மா இருப்பாங்கல்ல, நான் எப்பயுமே நமக்கு இருக்கிறத விட நம்மளை தேடி வந்துட்டாங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு சும்மா இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நபர்களும் இவங்க தான்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
ரொம்ப எக்ஸ்ட்ரீமான சுயநலவாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுமே இவங்க தான்.
ஓகே.
ரெண்டு, ஆமாம் நிச்சயமா இந்த அழகான வார்த்தை சொன்னீங்க.
ரொம்ப பண்ணா கர்ணன் மாரி, இல்லன்னா ரொம்ப கஞ்சன் மாதிரி. ஓகே.
இந்த ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ரெண்டு குணாதிசயம் ஒரு சேரப்பட்ட நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மீனத்தில் இருப்பாங்க.
ம், ம், ம்.
அவங்களுக்கு வந்து என்னன்னா இவங்களுடைய கேரக்டரை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து நீ எதையுமே வந்து பெருசாக ஈடுபாடு காட்ட மாட்டாங்க. நம்ம இந்த விரக்தியில் இருக்கவங்க. இன்னொருத்தவங்க வந்து எப்பயுமே மணிமணியோட ஓடிட்டே இருப்பாங்க.
ம்.
ட்ராவல் ட்ராவல் ட்ராவல், நான் அதை பண்ணணும் இது பண்ணணுன்ற விஷயங்கள் நிறைய வந்து தனிமையில் இருக்கக்கூடிய நபர்களில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மீனத்தில் இருக்கவங்க இருப்பாங்க. கிரியேட்டர்ஸ் நிறைய டேரக்டர்ஸ்லாம் பாருங்கள், டேரக்டர் இங்கே உட்காந்து கதை எழுதி ஒரு படத்தை டேரக்ட் பண்ணுற நிறைய இயக்குநர்களாக இருக்கட்டும், அவங்களெல்லாம் பாருங்கள், நிறைய பேர் வந்து கண்டிப்பாக மீனராசியில் இருப்பாங்க.
ம். சூப்பர்.
அவங்களால மட்டும்தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆசைகள், அவ்வளோ ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் அழகாக வந்து எழுத்துப்பூர்வமாக வெளிப்படுத்தி அது ஒரு படமாக உருவாக்கி க்ரியேட்டிவாக கொடுக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மீனராசியில் இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி இங்கே வந்திருக்கு, இவ்வளோ நாள் வச்சு செஞ்சுச்சுன்னு சொல்லலாம்.
அமேசிங். <laughs>
பாவம் வந்துட்டு இந்த ராகு அங்கே இருந்தப்போ உங்களுக்கு நிறைய எது எடுத்தாலும் தடைகள், போராட்டம், எதையுமே ஈஸியாக கிடைக்கிறத விஷயத்த வந்து கஷ்டப்பட்டு தாங்க கிடைச்சது. அப்பா சாமி எனக்கு ஒரு விஷயத்த கேட்டு அதை போராடி அதை கையில் கிடைக்கும் போது இதை ஏன்டா ஆசைப்பட்டோன்ற அளவுக்கு தள்ளப்பட்டவங்க. இப்போ இவங்களுக்கு எல்லாமே அப்படி ஒரு ஸ்மூத்தாக கொண்டு போக போகுது.
கொண்டு போப்போது. ஸோ இவங்களுடைய தொழில் மற்றும் கல்வி இதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கும்? வருமானம் எப்படி இருக்கும்?
நிச்சயமா மேம், வருமானம்லாம் சூப்பராக இருக்க போகிறது. 5 கிரகங்கள் ஒன்றா கூடின இடம். இப்போ வந்து உங்களுக்கு தமிழ் புத்தாண்டில் வந்து பார்க்கும்போது இந்த சூரியன் இடம் பெயராரு, மற்ற கிரகங்களும் ஒவ்வொரு பயிற்சிகளும் அடுத்தடுத்து நடக்கிறதுக்கு. இப்போ வக்ரமான சுக்கிரன் அங்கே பொதுவாக வந்து சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடம் தான் உங்களுக்கு மீனம். குருவினுடைய ஆட்சி பெற்ற வீடு, சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல எப்பவுமே அவங்க வந்து ஒரு மாதிரி கையில் பணம் இல்லைன்னே சொல்ல முடியாது.
ம், ம், ம்.
அந்த மாதிரி பணம் கையில் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய ஆள்கள், அது இல்லைன்னா எப்படி கஷ்டமாக இருக்கும். அது போன டைம் வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ஆமா, ஆமா.
இந்த ராகு தன்மை போகும்போது ஒரு பணத்தோட வேல்யூ இவ்வளோ வேலை பார்க்குமா, விரயமாக இருக்கும்.
ம்.
நிறைய வந்து விரயம் பண்ணியிருப்பாங்க. விரயஸ்தானம் தான் சொல்லக்கூடிய இடமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மீனராசியும்.
ம்.
அந்த பொதுவாக வந்துட்டு அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம கையில் பணம் இருந்தால் நம்மளை சுற்றி இருக்கவங்களை ஹாப்பியாக வச்சுக்கணும். உனக்கு சாப்பாடு வேணுமா வாங்கி தரேன், வா நம்ம வெளில போகலாம். மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க. இப்போ தான் அவங்களுக்கு தெரியும், ஓ நான் இவ்வளோ நம்ம இவ்வளோ பண்ணியிருந்தோம், பட் ஆனால் நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சவங்க யாருமே நமக்கு உண்மையாக இல்லை அப்படின்ற ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க.
புரியுது.
இந்த டைமில் வந்து அவங்களுக்கு அந்த பணத்தினுடைய வேல்யூவை புரிய வைக்கிற மாதிரி இவங்களுக்கு தொழில் ரீதியாக இவங்க எடுத்து வைக்கக்கூடிய முதல் முயற்சி வெற்றி எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. வேலையில் நான் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன், எனக்கு இது ரைட்டாக வருமா, பயம், சரியான பாதையில் போகிறனா இல்லைன்ற ஒரு குழப்பங்கள் இருக்கும்.
ம்.
அந்த குழப்பங்கள்லாம் இவங்க கண்டிப்பாக நீங்கிட்டு இவங்க ஒரு நல்ல நிலையை நோக்கி நகரக்கூடிய தன்மை இருக்கும். எதை நினைச்சாலும் அச்சீவ்மெண்ட், நகை பணம்லாம் வாங்கி சேர்க்கக்கூடிய நிலைகள்லாம் உண்டு. ஏன்னா சனி அங்கே வந்திருக்காரு இல்லையா, இவ்வளோ நாள் போராடிட்டு இருந்தப்போ கண்டிப்பாக சனி குரு தூண்டும் போது நிச்சயமாக அவங்களுக்கான அடையாளத்தையும் கிடைக்கப்பெறுவாங்க. தங்கத்தை வந்து சேர்க்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். உங்களுக்கான முயற்சி ஒரு ஒரு ஏதாவது ஒரு வேலையை நோக்கி இந்த ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், சனி பயிற்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியாக இருக்கட்டும், எல்லாமே இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரப்போகுது.
சூப்பர்.
வீடு கட்டணுமா வீடு கட்டலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு வளர்ச்சி நோக்கி போகிறேன், எனக்கு வெளியூர்லாம் போகணும் ஆசையாக இருக்குது ஏதாவது. ஆனால் இவங்களாம் ஞான மார்க்கத்தில் இப்போ நிறைய ஈடுபடுவாங்க.
ஆ.
ஆன்மீக பயணம், ஆன்மீக சிந்தனைகள், நிறைய குருமார்களை பற்றின விஷயங்கள்லாம் தேடல்கள், சித்தர்கள் வழிபாடெல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் இருக்கோ நிறைய சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள்லாம் போயிட்டு வரக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மீனத்தில் இருப்பாங்க.
பயணம் அதிகமா இருக்கும். ஓகே.
இவங்களோட குடும்பத்திலே யாராவது ஒருத்தவங்களாவது அந்த ஜீவ சமாதி சம்மந்தப்பட்டதை குடும்பத்தோட தொடர்புல இருப்பாங்க.
ம், ம், ம்.
அந்த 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 வம்சாவளியினர் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது சம்மந்தப்பட்ட தேடல்கள் உள்ள ஒவ்வொன்றும் இது ஏன் நடந்துச்சு, இவங்களுக்கு ஏன் அந்த ஞான மார்க்கம் எப்படி கிடைக்க பெற்றாங்க அப்படிங்கிற ஒரு தேடல் அந்த அளவுக்கு போகக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கும். இதுலேயே வந்து இன்னொருத்தவங்க சொன்னேன் இல்லையா, பணம் ரீதியான விஷயங்களை ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருப்பாங்கன்னுட்டு, அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் இருக்க பணத்தை வந்து எங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், வரக்கூடிய பணத்தை வந்து நான் எதில் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு நல்ல என்னோட பிரைட் ஃபியூச்சர் நல்லாயிருக்கும், என்னோட குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எப்படி நான் வளர்ச்சி நோக்கி கொண்டு போகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு திறம்பட தேரக்கூடிய நிலைகள் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு இருக்க பெறும்.
ஆமா, ஆமா. கட்டுப்பாடு. ஆ. ஓகே. Super ma'am. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மீன ராசிய பொறுத்தவரைக்கும் நெறைய பாசிட்டிவா சொல்லியிருந்தீங்க. இவங்களுக்கு அவங்களுடைய உடல் ரீதியாவும் சரி, அதே மாதிரி அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் சரி, எந்த அளவுக்கு இந்த வருடம் இருக்கும்?
நிச்சயமா மேம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது உங்களுக்குள்ள நல்ல இணக்கமாக இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. நிறைய பிரிஞ்சிருக்கக்கூடிய நபர்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனராசிக்காரங்களுக்கும் ஒரு குடும்ப உறவு வந்து ஒரு இணக்கமான உறவு இருக்காது. இவங்க வந்து ஆமாம்.
எதிரும் புதிரா தான் இருக்கும்.
ஆனால் இவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த துளாராசியோட காம்போ ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் இவங்க மீனராசியாக இருந்து அவங்களுக்கு பார்ட்னர் வந்து துளாராசியாக இருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம்.
அவங்களோட காம்போ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம், ம்.
ஒருத்தவங்க வந்து ரொம்ப பேம்பரிங்காக கொண்டு போயிடுவாங்க, தட்டி கொடுத்து கொண்டு போவாங்க. இவங்களுக்கு ரொம்ப இலகுன மனசு இலகுவாகவே பொதுவாகவே இருக்கும். இது பார்த்திங்கன்னா அப்படின்னா இந்த ஒரு மாதிரி சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடம்னு சொன்னேன் இல்லையா, அப்போ இவங்களுக்கு வந்து இந்த பண தேடல் நிறைய இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்களா.
ஆமா.
இப்போ சப்போஸ் இவங்களுக்கு அந்த தேடல் இல்லாட்டி கூட இந்த துளாராசிக்காரவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு பார்ட்னராக இருக்கவங்க நீ இதை பண்ண அதை பண்ண அவங்கள கைட் பண்ணி அந்த எண்ணத்துக்கு கொண்டு வந்துருவாங்க.
ம், ம், ம்.
ஒரு வருமானத்துக்கு இல்லாமல் இருக்கேன் எனக்கு ரொம்ப நொந்து போயிடுவாங்க. ரொம்ப சென்சிட்டிவான பர்சன்ஸ் சொல்லலாம். சீக்கிரமே வந்துட்டு எமோஷனல் ஆகிடுவாங்க. எனக்கு எதுவுமே இல்லைன்ற மாதிரி விரக்தி நிலைக்கு போவாங்க. அவங்கள வந்து பிடிச்சி இழுத்துட்டு வரதுக்கு கரெக்டான ஒரு கைடு தேவை இருக்கும் அவங்களுக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் தொழில் ரீதியான நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மன ரீதியான விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கணும். மனசை விட்டுட்டாங்க அப்படின்னா இவங்க ரொம்ப உடஞ்சு போயிடுவாங்க. அப்போ அவங்கள மனசை விடாத அளவுக்கு அவங்கள ரொம்ப தெளிவுபடுத்திக்கணும், மேம்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது.
பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப பேசின வரைக்குமே மீன ராசிக்கு ஒரு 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 சில விஷயங்கள்ல மட்டும் தான் நம்ப ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. இத தாண்டி இன்னுமே அவங்களுடைய வாழ்க்கை மேம்படணும் அப்படின்னா, எந்த மாதிரியான கடவுள் வழிபாடுகள் மேம்படுத்தும் அவங்கள?
நிச்சயமா மேம். இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்துட்டு இந்த சனி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுனால எப்பவுமே வந்துட்டு விஷ்ணு வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப ஒரு சிறந்த ஒரு நன்மையை தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோபம் ஜாஸ்தி இருக்கக்கூடிய நிலை இருக்கும். இது எது சரி எது தப்பு, இந்த விரக்தி கோபம் இதெல்லாம் இருக்கிறத வந்து கண்ட்ரோல் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா முருக வழிபாடு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி காலபைரவர் எல்லா ராசிக்காரங்களுமே கண்டிப்பாக காலபைரவர் வழிபடுறது மிகச்சிறந்த ஒரு மாற்றம் தரும். ஏன்னா ராகு இப்போ தான் இங்கேருந்து அங்கே போகிறாரு. இன்னும் 2 மாதத்துக்கு அதனுடைய தன்மை இருக்குது.
ம்.
இந்த 2 மாதத்துக்கு அப்புறம் அது வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக காலபைரவரை வழிபடுங்க. உங்களுக்கு சிறந்த வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கக்கூடிய நிலை உண்டு. இந்த சனி பெயர்ச்சியானது பார்த்தீங்க அப்படின்னா மீனராசிக்கு தான் சனி பெயர்ச்சி வந்திருக்கு. அப்போது இந்த சனி பெயர்ச்சி என்ன பண்ணும் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய மூதாதையர்களை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பொதுவாக மீனராசிக்காரவங்க வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை பார்த்துக்கிறது நல்லது. எங்கெல்லாம் பார்க்குறீங்களோ வயசான முதியவர்களை பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு உடையாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், அவங்களுக்கு தங்குறதுக்கான விஷயங்கள் ஏதோ ஒரு உதவி பண்ணிட்டு வரும்போது இவங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் தவிர்க்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. எப்பவுமே வந்துட்டு பேலன்ஸ்டாக வச்சுக்கணும். இவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்றமும் சரி இறக்கமும் சரி ரெண்டுமே சேர்ந்தே தான் நடக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த 2 வருஷத்துக்கு நல்லதும் செய்வாங்க. அதே சமயத்தில் ஒரு சில காயங்களை படுவாங்க. ஆனால் அதை வளர்ச்சி நோக்கி நான் ரெண்டுமே ஒன்றா நடக்கும்.
புரியுது.
சந்தோஷமும் இருக்கும், துக்கமும் இருக்கும்.
துக்கமும் இருக்கும்.
அப்போ அதை வந்து சரி பண்ணிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இவங்களுக்கு இறை வழிபாடு எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்களோ, அதிக பயணம் பண்ணுறாங்களோ, நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் அவங்க லைஃப்பில் வரும்.
ரொம்ப அழகா கடந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல ஒவ்வொரு விதமா அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுடைய தொழில் ரீதியா எப்படி இருக்கும், அவங்களுடைய பணவரவு எப்படி இருக்கும், அவங்க எப்படி எந்தெந்த இடத்துல ஜாக்கிரதையா இருக்கணும், இதெல்லாம் ரொம்ப அழகா சொன்னீங்க. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு எங்களுடைய arrow divine channel மூலமா நீங்க மக்கள்கிட்ட சொன்னதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
நன்றிம்மா.